ஹலோ, என் சேனலின் பேர் London tamil சின்னப்பெடியன். நீங்கள் எந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். இன்றைக்கு நான் garden காட்ட போகிறேன். இது இந்த ரோஸ். நான் வேறு எல் நான் வச்சுக்கிற பிளான்ட் எல்லாம் நீங்களும் வச்சுக்கலாம். இன்னும் இது இன்னும் ஒரு ரோஸ். இது டபுள் கலர் ரோஸ். இதுவும் ரோஸ். இது அவரை காய் வச்சுக்கிறேன். இப்படித்தான் அவரை. இதங்கிற வீட்டு நிற்கிற வாழை, இன்னும் ஒரு வாழையும் நிற்குது. இந்த சின்ன தம்பி வட்டிட்டார். தக்காளி இங்கே கொஞ்சம் க்ரீனாக கிடக்கு, கீழே கொஞ்சம் வெட் ஆயிட்டு. இது வேற தக்காளி, இது செடி தக்காளி. இது இது மின்ட். இது இந்த வெங்காயம். இது இன்னும் ஒரு தக்காளி இங்கே கிடக்கு. இது ரோஸ். இது பொட்டேட்டோ. இது அருவம்புல்லு. இது மொசு மொசுக்கா. இங்க இருந்து இங்க வரைக்கும் வளர்ந்து கிடக்கு. இது இந்த ஸ்பினிஷ் கீரை. இது ஸ்ட்ராபெரி. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் வச்சுக்கிறீங்களோ இதில் எதுவும்.